முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தீபாவளி லட்சுமி குபேர பூஜை உகந்த நேரம். தீபாவளி பண்டிகை லஷ்மி குபேர பூஜை வழிபட உகந்த நேரம் எதுவென்று தெரிந்து கொள்ளலாம். தீபாவளி பண்டிகை லஷ்மி குபேர பூஜை செய்ய உகந்த நேரத்தை நாம் பார்க்கலாம். தீபாவளி அன்று அதிகாலை நேரத்தில் எண்ணெய் தேய்த்து வெந்நீரில் குளித்து புத்தாடைகள் அணிந்து கொள்வது வழக்கமாக இருக்கிறது. இதற்கு காரணம் உண்டு. தைலே லட்சுமீர் ஜலே கங்கா என்பர் பெரியோர். அதாவது இந்த தினத்தில் இல்லத்தில் இருக்கும் எண்ணெயில் லட்சுமியும் தண்ணீரில் கங்கையும் இருப்பார்கள். தீபாவளி தினத்தில் கங்கா ஸ்நானமும் அன்னபூரணி தரிசனமும் மிக சிறப்பானவை. இதனை நரக சதுர்தசி என்று அழைப்பர். சதுர்தசிக்கு அடுத்த நாள் அமாவாசை. ஒரு சில வருடங்கள் தீபாவளி அன்றே அமாவாசையும் வருவதுண்டு. இதனை வட இந்தியாவில் சாத் பூஜா என்று பெண்கள் கடைபிடிக்கிறார்கள். இந்த நாளில் இல்லத்தில் இருக்கும் ஆண்களின் நலனுக்காக பெண்கள் செய்யும் பூஜை இது. இந்நாளில்தான் தமிழகம், ஆந்திரம் போன்ற பகுதிகளிலும் கேதார கௌரி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. பெண்கள் அன்னையை நோக்கி விரதம் இருந்து மாங்கல்ய பலத்துக்காக இதனை செய்கின்றனர். அதைப்போல் அமாவாசை தினத்தில் மாலை நேரத்தில் லஷ்மி குபேர பூஜையை செய்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு தீபாவளி அன்று மாலை அமாவாசை வருவதால் குபேரலட்சுமி பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. சூரியன் மறையும் மாலை நேரத்தில் மகாலட்சுமியை முறைப்படி பூஜித்து அவருடன் செல்வத்துக்கு அதிபதியான குபேரனையும் வைத்து பூஜிப்பது சில இடங்களில் பரம்பரை பழக்கமாக உள்ளது. இவ்வாறு லஷ்மி குபேர பூஜை செய்யும் போது குடும்பத்தினர் அனைவரும் புத்தாடை உடுத்தி ஆபரணங்கள் அணிந்து கொண்டு பூஜிக்க வேண்டும் என்பர். இந்த பூஜையை செய்யும் இடத்திலும் செய்பவருக்கும் மகாலட்சுமியின் பார்வை பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால்தான் இந்த திருநாளில் வட இந்தியாவில் வர்த்தக நிறுவனங்களில் புது கணக்கு தொடங்குதல் இன்றும் நடைமுறையில் உள்ளது. தீபாவளி மற்றும் குபேர பூஜை செய்ய உகந்த நேரம் நிகழும் ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை மாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு மேல் இரவு ஏழு மணிக்குள் தீபாவளி பூஜையும் குபேர பூஜையும் செய்வது உத்தமம்.
விஸ்வரச வருடம்.
மறுநாள் செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கேதார கௌரி விரதம் கடைபிடிக்கலாம். இத்தாண்டு தீபாவளி பண்டிகை தினமான இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை மூன்று நாற்பத்தைந்துக்கு தொடங்கி மறுநாள் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து நாற்பத்தெட்டு வரை அமாவாசை திதி உள்ளது. கேதார கௌரி விரதம் கடைபிடிப்பவர்கள் ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து வீட்டில் கலசம் வைத்தோ அல்லது கோயிலுக்கு சென்றோ பூஜைகளை செய்து கொள்ளலாம்.